நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகரம் பம்மல் தெற்கு பகுதி தி.மு.க. சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் பம்மல் எல்சி மகால் திருமண மண்டபத்தில் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் பம்மல் வே. கருணாநிதி ஏற்பாட்டில் பகுதி அவைத்தலைவர் ப. காளீஸ்வரன் அவர்கள் தலைமையில் பகுதி பொருளாளர் ஆர். உமாசங்கர், பகுதி துணை செயலாளர்கள் என். பன்னீர்செல்வம், துரை இளங்கோவன், ப. கவிதா, மாவட்ட பிரதிநிதி ப. டில்லி, மாநகர பிரதிநிதிகள் பி. ஜே. வேந்தன், ர. கந்தவேலு, என். கே. ரவிச்சந்திரன், சு. மனோகரன், ஆர். கோகுல் ஆகியோர் முன்னிலையில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர், காஞ்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தாமோ அன்பரசன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர், காஞ்சி வடக்கு மாவட்ட துணை செயலாளர் இ. கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகர செயலாளர் எஸ். ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர், தாம்பரம் மாநகர கழக துணை செயலாளர் க. வசந்தகுமாரி, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர், தாம்பரம் மாநகர கழக அவைத்தலைவர் கோ. காமராஜ், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ரபி அகமது, பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் தா. ஜெயக்குமார், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் ஆ. தமிழ்மாறன், காஞ்சி வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் எல். பிரபு, காஞ்சி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் வி. ரவிச்சந்திரன், தாம்பரம் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் PKA Sathyaprabhu, தலைமை கழக பேச்சாளர் பம்மல் வி. தினேஷ், முன்னாள் பேரூர் செயலாளர் ப. செல்வம், முன்னாள் பேரூர் செயலாளர் PS Ravi, வட்டக்கழக செயலாளர்கள் ஏ. அனிஸ்டன், மு. இன்பசேகர், காந்தி, முகமது அப்பாஸ், எம். சுகுமாரன், பி. ஸ்ரீதர், மாமன்ற உறுப்பினர்கள் ஏ. மதினா பேகம், கல்யாணி, டில்லி ரம்யா, சத்யபிரபு, சத்யா மதியழகன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். இக்கூட்டத்தில் செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் முப்பெரும் விழா குறித்து பூத் வாரியாக பூத் கமிட்டி கூட்டம் நடத்துவது, ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை படிவம் சமர்ப்பித்தல், கழக ஆக்கப்பணிகள் குறித்து ஆலோசிப்பது. இக்கூட்டத்தில் மாவட்ட, மாநகர பகுதி அணிகளின் துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், BLA 2, BLC, PTA, கழக முன்னோடிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வார்டில் உறுப்பினர் சேர்த்துக்கிறோம். 13 வார்டுக்கெல்லாம் உறுப்பினர் சேர்த்துக்கிறோம். 21 வார்டுக்கும் உறுப்பினர் சேர்த்துக்கிறோம். ஒரு வார்டில் ஒரு 20 ஃபார்ம் தான் வரும். ரெண்டு அணி கழகத்தில் வட்ட செயலர் போட்டி போடுறதுக்கு உறுப்பினர் சேர்ப்பீங்க. ஒரு 15 ஃபார்ம் ஒருத்தர் சேர்ப்பார், ஒருத்தர் 20 ஃபார்ம் சேர்ப்பார், ஒருத்தர் 10 சேர்ப்பார், ஒருத்தர் 15 சேர்ப்பார். அது.